லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை சூரியன் பார்த்தால் ஜாதகர் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவர். பத்தாம் இடத்தை பார்க்கும் சூரியன் தன் ஆட்சி வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ இருந்தால் தாயாருக்கு நலம் உண்டு. சந்திரன் பார்த்தால் தன்னுடைய களத்திரத்தினாலும் தன்னுடைய களத்திரம் மற்றும் பிள்ளைகளால் சுகமுடையவர். ஏனைய உறவினர்களால் நலம் கிட்டாது. கால்நடைகள் வளர்ப்பிலும் அது தொடர்புடைய தொழில்களிலும் ஈடுபாடு உடையவர். செவ்வாய் பார்த்தால் ஜாதகர் ஈடுபடும் காரியங்களில் எவ்வித சிரமமின்றி சுலபமாக வெற்றி பெறுவார். செவ்வாயானது மூன்றாவது தசையாக வந்தால் ஜாதகருக்கு சிறந்த பாக்கியத்தை தரும். புதன் பார்த்தால் முயற்சி உடையவர், வேலை பார்த்து முன்னுக்கு வருபவர், பிரபுக்கள் தலைவர்களின் ஆதரவை பெற்றவர். குரு பார்த்தால் அரசாங்க பணி செய்யக்கூடியவர், மனைவி குழந்தைகளிடம் அன்புடையவர், தன் மூத்த சகோதரர்களை விட செல்வாக்கானவர், சிறப்பான வீடு அமையும். சுக்கிரன் பார்த்தால் அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. சிலர் சொந்த ஊரிலே வசிப்பர். உறவினர்கள் இவர் மீது அபிமானம் வைத்திருப்பர். மகனும் நேசிப்பார். சிலருக்கு தலைவலி ஏற்படும். சனி பார்த்தால் தாய் தந்தையரின் ஆதரவு சற்று குறைவு. இருப்பினும் நல்ல பாக்கியத்தை தரும். இந்த பலன்கள் ஜோதிட நூல்களிலிருந்து திரட்டப்பட்டவை. ஜாதகத்தில் கிரகங்களின் நிலையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம்.